நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமையை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காந்தாள் வாழ்க. எம் குருவின் திருவடி போற்றி, குருவின் மலரடி போற்றி. எம் தாய் தந்தையான அகத்தியரப்பாவின் திருவடியும் எனது தாயான லோபமுத்திரை தாயின் திருவடியை வணங்கி அன்பு மிக்க அன்பர்களை வணங்குகின்றோம், வாழ்த்துகின்றோம். இப்போ நம்ம போன பகுதியில் மகரிஷி, அதாவது ரிஷிகளினுடைய வகைகள், அந்த ரிஷிகளினுடைய மனைவியை ரிஷிகை அப்படின்னு சொல்லுவாங்கங்கிறத பற்றி பார்த்தோம். இப்போ இதில் முதல்ல நம்ம எடுத்துக்கிறது ரிஷி அப்படிங்கிறதுங்கன்னா யார் அப்படின்னா, நம்ம சொன்னது தான், போன பகுதியில் சொன்னது தான். படைத்தல், உயிர்ப்பித்தல், எழுப்புதல், இந்த மூன்றையும் செய்யக்கூடியவர்கள் ரிஷிகள். இவர்களே வேதத்தை படைத்தார்கள், வேதத்தை எழுதினார்கள். இவர்கள் மூலியமாகவே வேதங்கள் நமக்கு கிடைக்கப்பட்டன. அதில் முதல்ல மகரிஷி அப்படின்னா என்ன அப்படிங்கிறது பார்ப்போம். ஏன் அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் பல பேர் வந்து தன்னை ரிஷிகளாக, மகான்களாக, யோகிகளாக, சித்தர்களாக வடிவமைத்து கொண்டிருக்கிறார்கள். முதல்ல இதெல்லாம் என்ன, எதற்கு, அதற்கு நாம் தகுதியுடையவர்களா, நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தான வழியோ எக்காரணத்து கொண்டு யார் மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல. தன்னை சுய பரிசோதனை செய்து கொள்பவனே மகான்களாகவும் சித்தர்களாகவும் ஞானிகளாகவும் யோகிகளாகவும் தெரிகின்றார்கள். முதல்ல அதை புரிஞ்சுக்கிடணும். என்னடா இவங்க குறை சொல்கிறாங்களே அப்படின்னு நினைக்காம தன்னைத்தான் சுய பரிசோதனை செய்து கொண்டு தன்னில் தானே தெளிந்து தானாக அதுவாக ஆக கடவவர். இதுவே யாமறிந்த சுட்சமங்கள். முதல்ல மகரிஷியை பற்றி பார்ப்போம். மகரிஷி அப்படிங்கிறவங்க யாருன்னா, தவ வலிமை அதிகமாக உள்ளவர்களே ரிஷிகள் ஆகும். முதல்ல அதை புரிஞ்சுக்கிடணும். தவ வலிமை, தவத்தை தன்னில் அதிகப்படுத்தி கொண்டவர்கள் அவர்களே மகரிஷிகள், அந்த ரிஷிகள் ஆகும். இதில் 8 மக சித்திகளும் கைகூடியவர்கள்.
கைகூடி, அதாவது 8 மகா சித்திகள், அதாவது அஷ்டமா சித்திகள் நம்ம சொல்லக்கூடிய லகிமா, மகிமா, ரஹிமா, இப்படி 8 வகையான சித்துகள் இருக்குது. அந்த சித்துக்களை கைகூடி அனுகிரகமும் செய்ய முடியும். அந்த சித்துகளும் தன்னுள் பெற்று அதை அனுகிரகம் செய்யக்கூடியவர்களாகவும் அழிக்கவும் ஆக்கவும் கூடிய சக்தி பெற்றவர்களானவர்கள்தான் மகரிஷி, மகாரிஷியாக. ஏன் அப்படின்னா இன்றைக்கு பல பேர் மகாரிஷி மகாரிஷி அப்படிங்கிறாங்க. இப்போ நாங்கள் சொல்கிறது தவ வலிமை உடைய மிக தவ வலிமையில் மிகச்சிறந்த ஆகச்சிறந்தவர்களாக இருப்பவர்கள் தான் ரிஷிகள். அந்த ரிஷிகளுக்கு அஷ்டமா சித்துகளான 8 சித்துகளும் கைகூடுவதோடு அந்த சித்துகளையே அனுகிரகமும் செய்வதற்கும் அதை பயன்படுத்துவதற்கும் தெரிந்தவர்கள்தான் மகரிஷி ஆக முடியும். அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு உயிரை ஆக்கவும் அழிக்கவும் பெற்றவர்கள்தான் மகாரிஷி அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இதை தெரியாமல் இன்றைக்கு பல பேர் மகரிஷி, யோக ரிஷி, பிரம்ம ரிஷி, ராஜ ரிஷி இப்படிலாம் சொல்லிக்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் தயவு செஞ்சு இந்த கருத்துக்களை உங்களில் சுய பரிசோதனை செய்து கொண்டு அதற்கு தகுதியானவர்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது தான் அடியனுடைய பணிவான கருத்துக்கள். ஏன் அப்படின்னா எமது தந்தை அகத்தியரப்பாவினுடைய உணர்த்தலின் காரணமாக, அவர் கூறிய அறிவுரையின் காரணமாக தங்களுக்கு இதை வெளியிடுகின்றோம். தயவு செய்து சுய பரிசோதனை செய்து மேன்மையடைய வேண்டும். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, சிவாய நம.